வழி நெடுகே காட்டு மல்லி யாரும் அத பார்க்கலையே, எனக்கா பூத்தது காட்டுக்குள்ள, வருமா வருமா வீட்டுக்குள்ள. என்னடா எடுத்த உடனே பாட்டை படிக்கணும்னு யோசிக்காதீங்க. இந்த பாட்டு தான் நம்ம இன்றைக்கு செய்யக்கூடிய விஷயம். இன்றைக்கு இந்த பாட்டு என்ன ராகத்தில் இருக்கின்றத சரியா அனலைஸ் பண்ணி கண்டுபிடிக்க போறோம். இதன் மூலமா உங்களுக்கு சில பயிற்சிகள் கிடைக்கும். அதாவது உங்களுக்கு தெரியுமா, மேளகத்த ராகங்கள்ல இருபத்தி ரெண்டாவது ராகம் ஒன்று இருக்குது. நீங்க செக் பண்ணி பாருங்க, கரகர பிரியா. அந்த ராகத்துல இருந்துதான் ஸ்ரீ ராகம் என்ற ஒரு ஜன்னிய ராகம் உருவாக்கப்பட்டிருக்கு. அது பயன்படுத்தினது, அது அவர் தெரிஞ்சு பயன்படுத்திருக்கலாம், இல்லாட்டி பயன்படுத்தும் போது அது ராகம் மாந்திக்கலாம். ஆனா எனக்கு நல்ல கிளியரா தெரியுது, நல்ல கிளியரா சூப்பரா கன்ஃபார்மா தெரியுது. அது திட்டமிட்டே இந்த ராகத்துல இந்த பாட்டை இசையமைச்சிருக்கிறாங்க. ஸ்ரீ ராகம்னு சொல்லக்கூடிய ஒரு ராகம் தான் இது. அந்த ராகத்துல இந்த பாட்டை படிச்சிருக்கிறார். அது என்னென்ன சுரங்கள், அதை எப்படி எப்படி பயன்படுத்திருக்கிறாரு, அது உண்மையானது நான் அவங்களுக்கு ப்ரூவ் பண்ணி காட்டணும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். உலக தமிழ் உறவுகளுக்கு அன்பு வணக்கம். நான் இலங்கையிலிருந்து மகேஸ்வரன் தீபன். வழி நடுவே காட்டு மல்லி காரும் அத பார்க்கலையே, எனக்கா பூத்தது காட்டுக்குள்ள, வருமா வருமா வீட்டுக்குள்ள, வழி நடுவே. நீங்க பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ராகம் வந்து கரகர பிரியா என்று சொல்லக்கூடிய ராகம். மேளகத்த ராகங்கள்ல இருபத்தி ரெண்டாவது நம்பர்ஸ்ல வரக்கூடிய நம்பர்ல வரக்கூடிய ராகம் இது. இந்த ராகத்துல வந்து பயன்படுத்தக்கூடிய சுரங்கள் வந்து ஏழு. உங்களுக்கு தெரியும், பன்னிரெண்டு சுரஸ்தானங்கள்ல ஏழு சுரங்களை மாத்திரமே இது பயன்படுத்தும். அதாவது பன்னிரெண்டு, மீண்டும் சொல்லுகிறேன், பன்னிரெண்டு சுரஸ்தானங்கள்ல ஏழு சுரங்களை மட்டுமே பயன்படுத்துகின்ற போது அது மேளகத்த ராகமாகவும், அதிலே அதற்கு குறைவாக ஆறு அல்லது ஐந்து சுரங்களை பயன்படுத்தப்படுகின்ற போது ஜன்னிய ராகங்களாயும் இருக்கின்றன. பொதுவான ஒரு வரைமுறை. இப்ப இதை இந்த ராகத்திலிருந்து, இந்த கரகர பிரியான்ற ராகத்திலிருந்து தான் இதற்குரிய ஜன்னிய ராகமாக ஸ்ரீராகம் தேர்ந்து இருக்கிறது. அந்த ஸ்ரீராகம் என்ற ராகத்தில் வைத்துக் கொண்டுதான் இந்த வழி நடுகே காட்டு மல்லி என்ற பாடல் பாடப்பட்டிருக்கு. அதை நான் ப்ரூவ் பண்ணி காட்டுறேன் பாருங்க. இது கரகர பிரியா ராகம். நான் இதை பெஸ்ட்டாக ப்ளே பண்ணி காட்டுறேன். இந்த நோட்டை, இந்த நீல கோடுகள் போட்டிருக்கக்கூடிய கோடுகள் அனைத்தும் இந்த ராகத்தில் பயன்படுத்துகின்ற நோட்ஸ். மற்ற நோட்ஸ், அதாவது சிய ரோடு நோட்டா வச்சு நான் அசையாமல் இந்த இடத்தை பிடிச்சிருக்கிற நேரம் எந்தெந்த நோட்டை அது குறிக்குதோ அந்த நீல கோடு, அந்த கோடுகளை மட்டும், அந்த நோடுகளை மட்டும் பயன்படுத்துறது தான் இந்த கரகர பிரியா. அதை நான் உங்களுக்கு வாய்ச்சி காட்டுறேன் ஒரு தரம்.
ச நி த ப ம க ரி ச. ஓகே, முறையாக நான் ஃபிங்கரிங்கை பாவிக்கல, கேமரா இடையில் இருக்கு, அது ஒரு காரணம். இப்போ இது கரகர பிரியா. இப்போ பாருங்க, ரியல் பாட்டை வந்து எஃப்ல இருந்து ஆரம்பிக்குது. ஸோ ரூட் நோட் வந்து எஃப். இப்போ இதை நான் உங்களுக்கு வாய்ச்சி காட்டுறேன். இந்த சரியான நீல கோடிட்ட இடங்கள் மாத்திரம்தான் அதில் பயன்படுத்தப்படும். வழி நெடுகே என்ன கோட்ஸ் இது? F minor. காட்டு மல்லி காரும் அத கேட்கலையோ, என்ன notes? A sharp, A sharp minor. So மூன்று கோட் பயன்படுத்தப்பட்டிருக்கு. ஸோ இது ஒரிஜினல் நோட். இதில் நான் ஒரு விஷயத்தை நான் முன் சொல்லக்குள்ள நான் பெஸ்ட்டாக வந்து சொல்லக்குள்ள ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டேன். இதில் வந்து ஜன்னிய ராகம் தான். இதில் வந்து ஏழு நோட்ஸில் ஒரு ஒரு நோட் தான் குறைவு, ஆறு நோட் தான் பயன்படுத்தப்பட்டிருக்கு. ஆறு சுரங்களை பயன்படுத்திக்கிறாரு. நான் சரியாக கவனிக்காமல் சொல்லிட்டேன், பட் ஆறு சுரங்கள் பயன்படுத்தப்பட்டிருக்குது. இந்த டி வந்து டூ டைம்ஸ் வருது. மொத்தம் இதில் இருக்கக்கூடியது ஆறு சுரங்கள். மீண்டும் சொல்கிறேன், இங்கே பாருங்கள், இந்த டி வந்து இது வந்து சிஏ ரூட் நோட்டாக எடுத்துருக்கேன். இது தொடராக போகணுன்றதுக்காக இந்த நோட்டை எழுதியிருக்கேன். அது நமக்கு தேவையில்லை. சரி, இதை மடிச்சு கொள்வோம், குழப்பம் இருக்கக்கூடாது, அதுக்காக மடிச்சு கொள்வோம். சரியா, நம்ம இது உண்மையாக அந்த பாட்டு எஃப்ல இருந்து ஆரம்பிக்குது. ஸோ நான் எஃப்க்கு ரூட் நோட்டாக எடுத்து இந்த பாட்டு இருந்தேன். அதுக்கு பேலன்ஸ் இருக்கக்கூடிய சிஏ ரூ ரூட் நோட்டாக எடுத்து எடுக்கிற நேரம் இந்த நோட்ஸ் வரும். ஸோ இந்த நோட் இந்த நோட்ஸை இதோட ஒப்பிட்டு பார்த்தா நமக்கு தெரியும் இது எது மிஸ் ஆகுதுண்டு. இதில் பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும் இது சரி, இது சரி, இது சரி, இது சரி. ஸோ இது சரி, இதுதான் ப்ராப்ளம், இது சரி. இந்த நோட் திரும்ப அங்கே வரும், அது விஷயம் வேறு. மொத்தத்தில் இந்த சி தான் இங்கே இருக்கிறது, அது வேறு விஷயம். அதில் சி திரும்ப வந்திருக்கு, அது ஒரு நோட்டாக எடுத்துக்கொள்ளுங்க. ஒன்று ரெண்டு மூன்று நாலு ஐந்து ஆறு, ஆறு நோட்ஸை மட்டும் பயன்படுத்தி இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நோட்டை வந்து இந்த வழிநடுக்கே காட்டு மல்லின்னு சொல்லக்கூடிய இந்த ஸ்ரீராகம் மிஸ் பண்ணுது. இது சிஏ ரோட் நோட்டை எடுக்கிறதால மிஸ் ஆகிற நோட்டுற பேர் வந்து ஏ என்று சொல்கிற நோட்டு இதில் மிஸ் ஆகுது. நிச்சயமாக இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இது ஒரு புதுமையாக இருக்கலாம். இன்றைக்கு இந்த வீடியோ பார்க்குறீங்க உங்களுக்கு புதுசாக இருக்கலாம். ஆனால் இது உண்மை. இது நூற்றுக்கு நூறு வீதம் இந்த விஷயங்கள்ல எந்த ப்ராப்ளம் இல்லை, கன்ஃபார்மாக கரெக்டாக பொருந்தது. அதனால ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். இந்த வழிமுறையை, இந்த ராகங்களை உணர்ந்து பாடல்களை படிங்க, உங்களுக்கு ஒரு நல்ல பயிற்சியாக இருக்கும். இந்த வீடியோ நிலைந்தது உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.